என்னண்ணே? இல்லைண்ணே, கொஞ்சம் நல்ல பெரிய மீன் அப்படி தானே அளப்பாங்க. நல்ல கண்டை அண்ணே. வாயில் வரல ஒண்ணே சொல்லிட்டு வாயில் வரல. ஆ, அதுக்குள்ள விட்டு சேல வெளியே வெளியே விடு. ஆ, அப்படி இப்படின்னு
நீ இதை தூண்டி எடுக்கலாம் நினைக்கிறேன்.
ஒரு தண்டியை போடுறியா?
ஆஹா, அது முள் இல்லை.
மாட்டிக்கிட்டு கிடக்குன்னு நினைக்கிறேன். ஆ, நல்லா முள்ளு மாட்டிக்கிட்டேன். வாக்கில் வரல ஒன்று நல்லா.
ஏன்டா நீ ஏற படுத்துற?
வைக்க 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 விட்றா. இப்படி போடக்கூடாது, கழுத்தில் மட்டும் போடணும். கையில் போட்டுருக்கா. நல்லா இழுத்துடுங்க. ஆஹா, என்ன தெரியாது. ஏறி இதை கழட்டு, இந்த விடு, இப்படி போடு.
ஆனால் எனக்கு கூசா பட தெரியல.
ம், புதுசாக போட கற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ண. ம்.